இன்னைக்கு காலையில ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் கர்மாவை கழிக்கலாம்னு சொல்லிட்டு காசி விஸ்வநாதரை பாக்குறதுக்காக காசிக்கே கிளம்பிட்டேங்க. நம்ம காசிக்கு போற ட்ரெயின் மூணாவது பிளாட்ஃபாரத்துக்கு வரும்னு தெரியாம ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபாரத்துல கொஞ்ச நேரம் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம மூணாவது பிளாட்ஃபாரத்துக்கு போயிட்டு காசிக்கு போற காஸ்டியூமை போட்டுட்டு நம்ம ட்ரெயின் வந்ததும் கையை போட்டு ட்ரெயினை நிப்பாட்டிட்டேன். ட்ரெயின் நம்ம ஊர்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு நிக்கும்னு தெரியாம அவசரப்பட்டு ஏதோ ஒரு பொட்டியில ஏறிட்டேன். அங்க போய் பார்த்தா பொட்டி ஃபுல்லா வெறும் வடக்கன்ஸா இருக்காங்க. வடக்கன்ஸ் பொட்டியில ஏறிட்டேன் போலங்க. எங்க பார்த்தாலும் வெறும் வடக்கனா இருக்கானுங்க. அப்புறம் அந்த பொட்டியில நம்ம தமிழ் ஆளுங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்து கண்டுபிடிச்சு அவங்க பக்கத்துல போய் அழகா உட்காந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்பதாங்க அசந்து தூங்குனேன். அப்பதான் இவனுங்க இடையில வந்து வடே வடே சாயா சாயா வாட்டர் வாட்டருங்கிறாங்க. இவனுங்களால பாதியிலே தூக்கத்துல இருந்து எஞ்சி தலைவலி வந்துட்டுங்க. இவரு என்னங்க ஜட்டி இப்படி காய வச்சிட்டு இருக்காரு? குசும்புக்கார வடக்கனா தாங்க இருக்காங்க. இவ்வளவு பெரிய இந்தியா கூடிய மொத மொத இப்பதான் பாக்குறேன். நம்ம தமிழ்நாட்டை தாண்டிட்டோம்னா இவனுங்க அழும்பு தாங்காதுங்க. அதனால டிடிஆர் ஒரு பேச்சை போட்டு ஏசி கோச்சில டிக்கெட்டை வாங்கிட்டேன். உள்ள வந்து ஏசில உட்காந்து சுட சுட மேகியை இறக்கிட்டு போற போக்குல இந்த அண்ணன் ஒரு அக்கா இருபது ரூபாய்க்கு வீணா போன கொண்டக்கலையை கொடுத்து ஏமாத்திட்டாங்க. அதனால நீங்க அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் ட்ரெயின்ல போனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்ல இருந்து ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போங்க. அவ்வளவுதாங்க, தமிழ்நாட்டை தாண்டியாச்சு. இதுக்கப்புறம் மொழியும் புரியாது, முகமும் தெரியாது. மயிலாடுதுறையில இருந்து அஞ்சே காலுக்கு ட்ரெயின் ஏறினாங்க. நெல்லூர் வரதுக்கு சாயங்காலம் நாலரை ஆயிட்டு. அடுத்த வீடியோ காசியில பாப்போம்.